Hi மக்களே, welcome to our Jeevasivan family. Cartoon video போடலைன்னு எல்லாம் இன்னும் வீடியோ வரல, இன்னும் வீடியோ வரலன்னு நிறையா மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு சில பேர் ஸ்ரீ ட்வின் கிராஃப்ட் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம ஊரில் கோயில் கூட அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன்னு. இப்போ கோயில் கூட நடந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு மூணு நாள் பிரேக் எடுத்துட்டேன். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காங்க. இன்னும் எறும்பா எறும்பாப்பா சரி எறும்பு எறும்பு தான் ஓடுது. இதை பற்றி விடுங்க, கடிச்சிரும். பற்றி விடுங்க.
ஒரு டீ கை வச்சு நிற்க முடியுமா?
ம் வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க, அதனால் வீடியோ பண்ண முடியல.
தனியாக வைக்கணும்.
வீடியோ கோயில் கூட முடிஞ்ச அப்புறம் வீடியோ போடுறேன் மக்களே. அப்புறம் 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 விளாக்லாம் எடுக்கலை, நான் வீடியோ எடுக்கலை. விளாக்லாம் எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது, அதனால் விளாக்லாம் எடுக்கலை. கோயில் கூட வீடியோ, அதனால விளாக் போட முடியாது. என்ன பண்ணிட்டு இருக்கியே? ஏதாவது பேசுங்க.
பேசு, நீ பேசு, நான் கே கேமராமேன்.
காமாட்சம்மா காமாட்சம்மா இங்க சாமி இப்போ மதியம் வீட்டு பக்கம் வரோம், அதனால் நாங்கள் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோயிலில் காலையிலே பூஜை முடிஞ்சு சாமி இப்போ ஊர்வலம் வந்துட்டு இருக்கு. வந்தப்புறம் நம்ம வீட்டு வாசலுக்கு வரோம். நீ சாப்பிடு. ஆ அப்புறம் வேற என்ன வேற என்ன சொல்லணும்னு நினச்சேன்? ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அப்படியே எடுத்து விடுங்க. காமாட்சம்மா இப்போதான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
இது சபரிகலாண்டு பத்து சேலை, சபரிகலாண்டு பத்து சேலை.
ஆ ஆ சரி மக்களே,
எம்படி எம்படி உங்களை உங்களை சேலை எம்படி
அவளுக்கு வச்சதும் பழைய பூ வச்சு அது நல்லா காஞ்சிருச்சு.
பழைய பூண்டா பழைய பூ உண்டா?
பழைய அதுக்கு அதாவது குட் சின்ன மொட்டு பூ.
மொதல் உள்ள மொதல் வாங்கினது.
ஆ ம்
ஓகே.
ம் சரி மக்களே, ம் அவ்வளோதான். இன்னையோட கோயில் கூட முடிஞ்சு நாளைக்கு கொடி இறங்கும். அப்புறம் எல்லாரும் ஊருக்கு கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வீடியோ போடுவேன். பாய் மக்களே.
பாய் பாய்.
ம்.